Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நம்ம பிசைஞ்சிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இன்றைக்கியோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதுதான். இது சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு பால்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம செய்யும்போது பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம மேஷர் வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கை பிசைஞ்சிக்கிட்டோம். இப்போ இந்த உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருந்தேன். பத்தில் திரும்ப 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இன்னும் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். இப்போ கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம உருண்டை சின்ன சின்னதாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் பிசையும் போதே உங்களுக்கு அளவு கொஞ்சம் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஒன்றும் அளவு பெருசாக சொல்ல தேவையில்லை. நான் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு தான். நீங்கள் நிறையா எடுத்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு 1 கப்பு 1.5 கப்பு கூட போட்டுக்கலாம். அதான் அளவு. ஃப்ரெண்ட்ஸ், நான் லேசாக கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கிறேன். இது மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பண்ணிக்கிங்க. கொஞ்சம் சின்னதாகவே பண்ணிக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ், உருண்டையெல்லாம் இப்போ பிடிச்சாச்சு. சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கொஞ்சம் சின்னதாகவே பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த உருண்டையை வேக வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம அதில் உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். இதில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். தண்ணியில் இந்த உருண்டையை போட்டுக்கிட்டு நம்ம மேலே மிதங்கி வரும்போது எடுத்துடலாம். நான் தண்ணி வச்சுருக்கேன். லேசாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு தான். எண்ணெய் ஒரு 2 ட்ராப் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி கொதித்த உடனே நல்லா கொதித்து மேலே வரும்போது உருண்டைகளை போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்குது. உருண்டையை லேசாக அப்படியே இறக்கிக்கலாம். எனக்கு கொஞ்சம் சூடாக போட முடியாது, அப்படியே லைட்டாக. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். அது ஒன்று ஒன்றா வெந்த உடனே மேலே எழும்பி வரும். ஃப்ரெண்ட்ஸ், உருண்டையெல்லாம் மேலே எழும்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்துக்குச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது 5 நிமிஷம் தான் நான் வேக வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வாணல் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து பூண்டு, இஞ்சி, ஒரு அரை பச்சை மிளகாய், மல்லி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம்.
இதில் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூனு, அது கொஞ்சம் தான் வருது. லைட்டாக உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், இந்த இதுக்காக உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக சோயா சாஸும் சில்லி சாஸும் ஊற்றிக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் தண்ணி. இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட உருளைக்கிழங்கு பால்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு குழந்தைங்களுக்கு இது ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த சாஸ் எல்லாம் போட்டதால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட உருளைக்கிழங்கு சீஸ் பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கார்ன்ஃப்ளவர் போட்டு செஞ்சது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டாக.